கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க அப்படி பைபிள் எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கேணி ஒன்று இருந்துச்சு.
ஓஹோ.
அங்க ஒருத்தர் நின்றுட்டு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆஹா.
போயிட்டு ஃபாதர் தோத்திரம் ஃபாதர் அப்படின்னாரு.
ஓ.
தோத்திரம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு.
ஆஹா. ம்ஹும்.
ஃபாதர், இந்த கேணியில ஒரு அதிசய கேணி, இந்த தண்ணி வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணி அப்படின்னு அந்த தீர்த்தத்தை பத்தி சொன்னார்.
ம்ஹும்.
இதை வந்து குடிக்கிறவங்களுக்கு நிறைய நோய் நீங்குது ஃபாதர். நிறைய பேருக்கு குழந்தை கிடைக்குது ஃபாதர், குழந்தை கிடைக்குது அப்படின்னு.
ம்ஹும். ம், ம்.
போன வாரம் கூட, போன மாசம் கூட ஒருத்தவங்க குழந்தை இல்லைன்னு வந்தாங்க. இந்த தண்ணி எடுத்து கொடுத்து விட்டோம், அவங்க குடிச்சாங்க, இப்போ கன்சீவ் ஆயிட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம்.
சாட்சியம், நிறைய சாட்சியம் இருக்கு அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு கடைசியில ஃபாதர் நீங்க குடிக்கிறீங்களான்னாரு.
ம்ஹும். ம்.
ஆ,
ம். ம்.
ஏன் ஃபாதர்? கர்ப்பமாயிரும்
ஓ.
அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுக்கிட்டே போயிட்டேன்.
ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இதில் இவர் சொன்ன கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. கோயிலுக்கு போனவரா பைபிளையும் தூக்கி கொண்டு கோயிலுக்கு போனவரா? ஏன்னடா அப்பா நீ பைபிளை தூக்கி கொண்டு கோயிலுக்கு போற? நீ வந்து எங்கே போகணும்? சேர்ச்சுக்கு தானே போகணும், அதாவது உங்களுடைய தேவாலயத்துக்கு தானே போகணும். அதை விட அவரை கண்டோன்னே தோத்திரம் பார்த்தேன்னு சொன்னார். யாருக்குடாப்பா கதை விடுறீங்க? உங்களுக்கு புழு ரெண்டாலும் சரி மற்றவன் நம்பக்கூடிய மாதிரி புழுவுங்கடாப்பா. கேவலங்கட்ட கதையும் ஆக்களும் பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி.